அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரக்காத்துஹூ. Welcome to our channel all is well my dear. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்க இருக்கக்கூடிய பாடம் அல்லாஹுடைய 99 திருநாமங்களை. இது திருநாமங்கள்னு சொல்கிறத விட அல்லாஹோட பண்புகளை. இதை 99ஐயும் யார் நம்பிக்கையோட மனனம் செய்கிறாங்களோ அவங்க சொர்க்கத்தில் நுழைவாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. இதனால் நம்ம அந்த 99 பெயர்களையும் பொருளுணர்ந்து நம்ம மனப்பாடம் செய்கிறது மூலயமா அரபியும் தெரிஞ்சுக்க முடியும், அதோட பொருளையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோ. அல் மலிக் உண்மையான அரசன். அல் குத்தூஸ் தூய்மையாளன். அல் குத்தூஸ். அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன். அஸ்ஸலாம். அல் முஆமின் அபயம் அளிப்பவன். அல் முஆமின். அல் முஹைமின் ரட்சிப்பவன். அல் முஹைமின். அல் அசீஸ் மிகைத்தவன். அல் அசீஸ். அல் ஜப்பார் அடக்கி ஆள்பவன். அல் ஜப்பார். அல் முத்தகப்பிர் பெருமைக்குரியவன். அல் முத்தகப்பிர். அல் ஹாலிக் படைப்பவன். அல் ஹாலிக். அல் பாரி ஒழுங்கு செய்பவன். அல் பாரி. அல் முஸவ்விர் உருவம் அமைப்பவன். அல் கஃபார் மிக மன்னிப்பவன். அல் கஃபார். அல் கஹார் அடக்கி ஆள்பவன். அல் கஹார். அல் வஹாப் கொடைமிக்கவன். அல் வஹாப். அர் ரஸாக் உணவளிப்பவன். அர் ரஸாக். அல் ஃபத்தாஹ் வெற்றி அளிப்பவன். அல் ஃபத்தாஹ். அல் அலீம் நன்கறிந்தவன். அல் அலீம். அல் காபில் கைப்பற்றுபவன். அல் பாசித் விரிவாக அளிப்பவன். அல் பாசித். அல் ஹாஃபில் தாழ்த்தக்கூடியவன். அர் ராஃபி உயர்வளிப்பவன். அர் ராஃபி. அல் முஇஸ்ஸு கண்ணியப்படுத்துபவன். அல் முஸில்லு இழிவுபடுத்துபவன். அஸ்ஸமீ செவியுறுபவன்.
அல் பசீர் பார்ப்பவன். அல் பசீர். அல் ஹக்கம் அதிகாரம் புரிபவன். அல் அத்ல் நீதியாளன். அல் லத்தீஃப் நுட்பமானவன். அல் லத்தீஃப். அல் ஹபீர் உள்ளூர அறிபவன். அல் ஹபீர். அல் ஹலீம் சாந்தமானவன். அல் ஹலீம். அல் அலீம் மகத்துவமிக்கவன். அல் கஃபூர் மன்னிப்பவன். அல் கஃபூர். அஷ்ஷகூர் நன்றி அறிபவன். அஷ்ஷகூர். அல் அலி மிக உயர்ந்தவன். அல் அலி. அல் கபீர் மிக பெரியவன். அல் ஹஃபீல் பாதுகாப்பவன். அல் முகீத் கவனிப்பவன். அல் முகீத். அல் ஹசீப் விசாரணை செய்பவன். அல் ஹசீப். அல் ஜலீல் மகத்துவமிக்கவன். அல் ஜலீல். அல் கரீம் சங்கை மிக்கவன். அர் ரகீப் காவல் புரிபவன். அர் ரகீப். அல் முஜீப் அங்கீகரிப்பவன். அல் முஜீப். அல் வாசி விசாலமானவன். அல் வாசி விசாலமானவன். அல் ஹக்கீம் ஞானமுள்ளவன். அல் வதூத் நேசிப்பவன். அல் வதூத். அல் மஜீத் பெருந்தன்மையானவன். அல் மஜீத். அல் பாயிஸ் மறுமையில் எழுப்புபவன். அஷ்ஷஹீத் சான்று பகர்பவன். அஷ்ஷஹீத். அல் ஹக் உண்மையாளன். அல் வக்கீல் பொறுப்புள்ளவன். அல் வக்கீல். அல் கவி வலிமை மிக்கவன். அல் கவி. அல் மத்தீன் ஆற்றலுடையவன். அல் மத்தீன். அல் வலி உதவி புரிபவன். அல் ஹமீத் புகழுடையவன். அல் ஹமீத். அல் முஹ்சி கணக்கிடுபவன். அல் முஹ்சி. அல் முப்தி உற்பத்தி செய்பவன். அல் முஈத் மீள வைப்பவன்.
அல் முஹ்யி உயிரளிப்பவன். அல் முமீத் மரிக்கச் செய்பவன். அல் முமீத். அல் ஹை என்றும் உயிரோடு இருப்பவன். அல் கய்யூம் என்றும் நிலையானவன். அல் கய்யூம். அல் வாஜித் உள்ளமை உள்ளவன். அல் வாஜித். அல் மாஜித் பெருந்தகை மிக்கவன். அல் மாஜித். அல் வாஹித் தனித்தவன். அல் அஹத் அவன் ஒருவனே. அஸ்வமத் தேவையற்றவன். அஸ்வமத் தேவையற்றவன். அல் காதிர் ஆற்றலுள்ளவன். அல் காதிர். அல் முக்ததிர் திறமை பெற்றவன். அல் முக்ததிர் திறமை பெற்றவன். அல் முகத்திம் முற்படுத்துபவன். அல் முஅஹிர் பிற்படுத்துபவன். அல் அவ்வல் ஆதியானவன். அல் அவ்வல். அல் ஆஹிர் அந்தமும் ஆனவன். அல் வாஹிர் பகிரங்கமானவன். அல் வாஹிர். அல் பாத்வின் அந்தரங்கமானவன். அல் பாத்வின். அல் வலி அதிகாரமுள்ளவன். அல் முத்தஆல் மிக உயர்வானவன். அல் முத்தஆல் மிக உயர்வானவன். அல் பர் நன்மை புரிபவன். அல் பர். அத்தவ்வாப் மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவன். அத்தவ்வாப். அல் முன்தகிம் பழி வாங்குபவன். அல் அஃபூ மன்னிப்பளிப்பவன். அர் ரஊஃப் இரக்கமுடையவன். அர் ரஊஃப். மாலிக்குல் முல்க் அரசர்களுக்கு அரசன். துல் ஜலாலி வல் இக்ராம் கண்ணியமுடையவன் சிறப்புடையவன். அல் முக்சித் நீதமாக நடப்பவன். அல் ஜாமி ஒன்று சேர்ப்பவன். அல் கனி தேவையற்றவன் சீமான். அல் முக்னி சீமானாக்குபவன். அல் மானி தடை செய்பவன். அல் வார் தீங்களிப்பவன். அல்லார், அந்நாஃபி பலனளிப்பவன். அந்நாஃபி. அந்நூர் ஒளிமிக்கவன். அந்நூர். அல்ஹாதி நேர்வழி செலுத்துபவன். அல்ஹாதி. அல்பதீ புதுமையாக படைப்பவன். அல் பாக்கி நிரந்தரமானவன். அல் வாரிஸ் உரிமையுடையவன். அர் ரஷீத் அர் ரஷீத் வழிகாட்டுபவன். அஸ்வபூர் மிக பொறுமையாளன். இத்தகைய பண்புகளை கொண்ட இறைவனின் பெயர்களை மனனம் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஸ்வர்க்கத்தில் நுழைவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். Thanks for watching. Subscribe our channel for more learning videos. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.